Welcome to Kannan veetu samayal. இன்றைக்கி நம்ம பருப்பு வடை எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி கடலைப்பருப்பு எடுத்து ஒரு ஒன்றரை டம்ளர் வந்து நல்லா கழுவி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கிறலாம். அதில் ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறலாம். நம்ம ஏற்கனவே ஊற வச்சு எடுத்து வச்சுருந்த கடலைப்பருப்பு வந்து ஒரு கைப்பிடி அளவு இதில் சேர்த்துக்கிறலாம். அப்போ தான் வந்து நம்ம மிக்சியில் போட்டு அடிக்கும்போது நல்லா அரைப்படும். இதை போய் மிக்சியில் ஒரு அடி அடிச்சுட்டு வந்துடலாம். இப்போ இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு, நல்லா கொஞ்சம் கொர கொரப்பாக. இப்போது நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருந்த பருப்புலேருந்து திரும்ப ஒரு கைப்பிடி அளவு எடுத்து ஒரு தட்டில் வச்சு தனியாக வச்சிடலாம். மிச்சம் இருக்கிற கடலைப்பருப்பு எல்லாத்தையுமே இந்த மிக்சியில் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ கடலைப்பருப்பு எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இது நல்லா நைஸாக வந்து வலுவலுன்னு அரைக்காமல் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ இதை வந்து ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு அகலமான தட்டுக்கு மாற்றியாச்சு. நம்ம கொஞ்சமாக எடுத்து வச்சுருந்த இந்த கைப்பிடி அளவு இருக்கிற கடலைப்பருப்பையும் இதில் வந்து சேர்த்துடலாம். இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் இல்லைன்னா நம்ம வந்து சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். ஒரு துண்டு இஞ்சி வந்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு பல் பூண்டு வந்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லி இலை அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இது எல்லாமே சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. வெங்காயத்துலேருந்து வந்து தண்ணி வரும், அதுவே வந்து நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இதை வந்து நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.